சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் 11வது குருமகா சன்னிதானமாக விளங்கி வந்த ஸ்ரீ பின் வேலப்ப தேசிகர் காலத்தில் நம்முடைய மதுரகவி ஸ்ரீ சுப்பிரமணியர் என்கின்ற முனிவருடைய வரலாறு. ஸ்ரீ சுப்பிரமணிய முனிவர் சிதம்பரத்தைச் சார்ந்த காட்டுமன்னார் கோவிலிலே கார்காத்த வேளாளர் குலத்திலே பூநொடையார் கோத்திரத்திலே பிறந்தவராவார்கள். ஸ்ரீ முருகக் கடவுளை உபாசித்து மந்திர சித்தி பெற்றவர்கள். இவரும் மாபாடியக்காரராக இருந்த ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் மாணாக்கர்களுள் ஒருவர். இவர் செய்யும் கவிதைகளின் இனிமையால் மதுரகவி என்று சிறப்பு பெயரை பெற்றார். இவர் தொண்டை நாட்டிலே உள்ள தொட்டிக்கலையில் நெடுநாள் வசித்திருந்து சிதம்பரேசர் திருக்கோவில் சன்னதி மண்டபத்தில் ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் திருவுருவம் அமைப்பித்து நாள்தோறும் வழிபட்டு வந்தார். இவரை தொட்டிக்கலை கேசவ முதலியார், வேதாச்சல முதலியார் ஆகிய இருவரும் ஆதரித்து வந்தார்கள். இவர்கள் அருளிய நூல்கள் என்று பார்க்கின்ற பொழுது திருவாவடுதுறை கோவை, திரு கலசை கோவை, திரு கலசை சிலேடை வெண்பா, திரு கலசை சிதம்பரேசர் சந்நிதி முறை, திரு கலசை சிதம்பரேசர் வண்ணம், திரு கலசை சிதம்பரேசர் பஞ்சரத்னம், திரு கலசை சிவகாமி அம்மை பஞ்சரத்தினம், திரு கலசை சிதம்பரேசர் கட்டியம், திரு குற்றால சித்திர சபை திருவிருத்தம், பழனி குழந்தை வேலர் பஞ்சரத்ன மாலை, ஸ்ரீ சுப்பிரமணியர் திருவிருத்தம், திருத்தணிகை திருவிருத்தம், வட திருமுல்லைவாயில் கொடி இடை அம்மை பிள்ளைத்தமிழ், திருச்செந்தில் சந்த விருத்தம், ஆவினன்குடி கைலாசநாதர் பதிற்றுப்பத்து அந்தாதி, திருமாளிகை தேவர் விருத்தங்கள், திருச்சிற்றம்பல தேசிகர் சிந்து, திருச்சிற்றம்பல தேசிகர் சந்த விருத்தம், அம்பலவான தேசிகர் வண்ணம், அம்பலவான தேசிகர் ஆனந்த களிப்பு, திருவாவடுதுறை ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமான் கட்டியம், லக்குமி தோத்திர பதிகம், ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் துதி விருத்தங்கள், கீர்த்தனை முதலியன குலசை உலாவும் இவர் பாடியது என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இத்தனை நூல்களையும் செய்து அருளிய ஸ்ரீ மதுரகவி சுப்பிரமணிய முனிவர் 11வது குருமகா சன்னிதானமாக இருந்த ஸ்ரீ பின்வேலப்ப தேசிகர் காலத்தில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சிற்றம்பலம்.